ரொம்பவே ஹாட்டான டாபிக் என்ன தெரியுமாங்க? ரஷ்யா உக்ரைனுக்கு இடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய முக்கியமான டீல் தான். இரண்டு டீல் ஏற்பட்டிருக்கு. ஒன்று எனர்ஜி டீல், இன்னொன்று அந்த பிளாக் சீ டீல் அப்படின்னு சொல்லலாம். இது இரண்டு பக்கம் இருக்கக்கூடிய நாடுகள். மூணாவதாக ஒரு நாடு இருக்குது பாருங்க, அமெரிக்கா. அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே அடுத்ததாக இந்த கிரைன் டீலுக்கான சம்மதம் எல்லாமே வரப்போகுதுங்கிற அறிவிப்பும் பெரிய அளவில் பேசப்பட வேண்டிய, எல்லோரும் தெரிந்திருக்க வேண்டிய ஒரு செய்தி தான். இது எல்லாத்தையுமே இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். இந்த ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். டெய்லி மார்னிங் இதை பார்த்து இதை இல்லாட்டி கேட்கக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. நீங்களும் அதில் ஒரு நபர் அப்படின்னா தயவு செஞ்சு உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த சேனலை பற்றி இதனுடைய அந்த தேவை, அதாவது செய்திகளை தெரிந்து கொள்ளலாம், அவ்வளோதான், வேறு எதுவுமே பெருசாலாம் இல்லை. அதனுடைய தேவை பற்றி கொஞ்சம் சொன்னீங்கன்னா அவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. முதல் செய்தியாக நம்ம பார்க்க வேண்டியது ரஷ்யா உக்ரைன் இடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த டீல் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறது தான். ரஷ்யா உக்ரைன் அப்படின்னு சொல்லும்போதே கிட்டத்தட்ட மூன்று வருடங்கள். இந்த மூன்று வருடங்களில் பல நாடுகள் உக்ரைனுக்கு உதவியாக, உக்ரைனுக்கு ஆதரவாக, உக்ரைனுக்கு பணத்தை கொடுத்து, ஆயுதத்தை கொடுத்து இந்த யுத்தத்தை வழி நடத்திட்டு வந்தாங்க. டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் வந்தாங்க. வந்ததுலேருந்து இந்த யுத்தம் எந்த திசையில் போகுது அப்படிங்கிறது யாராலையுமே சொல்ல முடியல. கர்ஸ்க் ரீஜனில் உக்ரைன் இராணுவ வீரர்கள் சுற்றி வளைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏகப்பட்ட இடத்தை கைவசப்படுத்தி விட்டது ரஷ்யா. ஆனால் திரும்ப இது எல்லாத்தையுமே உக்ரைன் எங்களுக்கு தான் உரிமை அப்படின்னு சொல்லி உரிமை கோர முடியுமான்னு கேட்டால் அதெல்லாம் முடியாது. இந்த நேரத்தில் தான் இரண்டு டீல் அப்படிங்கிறது ரெடி பண்ணியிருக்காங்க. ஒன்று எனர்ஜி டீல் அப்படின்னு சொல்கிறது. எனர்ஜி டீல் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததான்னு கேட்டால் கரண்டு, கேஸ் இது இல்லாமல் யூரோப்பில் இருக்கக்கூடிய நாடுகள், குறிப்பாக இந்த உக்ரைன்லலாம் இருக்கவே முடியாது. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய சுச்சுவேஷன், சீதோஷ நிலைமை அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப குளிராக இருக்கக்கூடிய நேரத்தில் அங்கே ஹீட்டர் அப்படிங்கிறது தேவைப்படும். அதே நேரத்தில் என்ன வேலை செய்ய வேண்டுமானாலும் ஃபியூல் அப்படிங்கிறது தேவைப்படும். ஆனால் ரஷ்யாவும் உக்ரைனும் மாற்றி மாற்றி என்ன செஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுடைய எனர்ஜி செக்டார் மேலே தாக்குதலை நடத்திக்கிட்டாங்க. இது அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருந்தது. சொல்லப்போனால் விரயம், நேர விரயமாக இருக்கட்டும், பண விரயமாக இருக்கட்டும், இது எல்லாமே நடந்துகிட்டே இருந்துச்சு. சவுதி அரேபியாவில் வச்சு பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க அமெரிக்கா. அப்போ இரண்டு பேர்ட்டையும் தனித்தனியாக பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. இரண்டு பேருமே சொன்னது இந்த எனர்ஜி டீலுக்கு நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம் அப்படிங்கிறது தான். ஸோ இதன் காரணமாக இப்படி ஒரு சீஸ்ஃபயர் வந்த, எனர்ஜி சீஸ்ஃபயர் வந்ததுனால ரஷ்யா உக்ரைனுடைய எனர்ஜி செக்டார் மேலேயோ உக்ரைன் ரஷ்யாவினுடைய எனர்ஜி செக்டார் மேலேயோ தாக்குதலை நடத்தக்கூடாது, வேற எங்கே வேணாலும் தாக்குதலை நடத்திக்கலாம். இதுதான் இப்போதைக்கு வந்திருக்கக்கூடிய டீல் தவிர வேற எந்த டீலும் இதுவரையிலும் ஒஃபிஷியலாக அறிவிக்கப்படவில்லை. அடுத்ததாக உருவாகி இருக்கக்கூடியது அந்த பிளாக் சீ டீல் அப்படிங்கிறது தான். கருங்கடலை பயன்படுத்த முடியாத அளவுக்கு ரஷ்யா உக்ரைன் போர் அப்படிங்கிறது கொடூரமாக கருங்கடலை பாதித்திருந்தது. அந்த பிளாக் சீ டீல் காரணமாக பிளாக் சீ நேவிகேஷன் அப்படிங்கிறது இனி சரி செய்யப்படும் என்று இரண்டு நாடுகளும் சம்மதம் தெரிவித்திருக்கிறார்கள்.
இது எல்லாம் ஒரு புறம் இருக்க, கிரைன் டீல் அப்படிங்கிறது ரஷ்யா மற்றும் அமெரிக்காவுக்கு இடையே ஏற்பட்டிருக்கிறது. மேற்குலக நாடுகளுக்கு தேவையான விவசாய பொருட்களை ரஷ்யாவிடம் இருந்து வாங்கி அமெரிக்கா ஒரு சிம் ஒரு சின்ன ஒரு கைமாத்து விலைக்கு மாற்றி தள்ளி விட்டுட்டு இப்போ அந்த கமிஷனை மட்டும் வாங்கிக்கலாமா, இல்லை உலக அளவில் இது ஒரு பேசு பொருளாக இருக்குமே, நாங்கள் தான் இந்த வந்து பீஸ் நெகோசியேஷன்லாம் செஞ்சு கிரைண்ட் டீலுக்கெலாம் ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி இதில் பல விஷயங்கள் இருக்குது. இதை பற்றியான டீட்டெயில்டான காணொலி நம்ம வியூகத்தில் பதிவு பண்ணியிருக்கோம். அடுத்ததாக அலாஸ்கா பிளெயின் கிராஷ் அப்படிங்கிறது தான். கிட்டத்தட்ட பனிரெண்டு மணி நேரம் உறைபனிக்குள் சிக்கி இருந்த மூன்று நபர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள். ஒரு பைலட், இரண்டு கேர்ள்ஸ் அப்படிங்கிறவங்க தான் இந்த ஐசி லேக்கில் பன்னிரெண்டு மணி நேரம் அவங்களுடைய உயிரை கையில் பிடிச்சிருந்தாங்க, அவங்கள காப்பாற்றிட்டாங்க அப்படிங்கிற செய்தி இன்னைக்கு வேர்ல்டு ஃபுல்லாக பரவி இருந்தது. அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய செய்தி சவுத் கொரியாவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தீ விபத்து தான். கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபத்தி நான்கு மனிதர்களை கொன்றிருக்கிறது சவுத் கொரியாவினுடைய இந்த காட்டுத்தீ. இதுவரையிலும் இல்லாத அளவுக்கு சவுத் கொரியாவில் இப்படி ஒரு காட்டுத்தீ பரவி வருவதாக அங்கிருந்து வரக்கூடிய செய்தி ஊடகங்கள் செய்தியை தெரிவித்திருக்கிறார்கள். அடுத்ததாக யூஎஸ்னுடைய டிஃபென்ஸ் செக்ரட்டரி ஹெக்ஸத் அவர்கள் இருக்காங்கல்ல, இந்த பீட் ஹெக்ஸத் அவர்களுக்கு ஒரு பெரும் பிரச்சனை. சிக்னல் மெசேஜ் அப்ளிகேஷன் வழியாக அமெரிக்காவினுடைய இராணுவ ரகசியம் கசிந்து விட்டது. ஏமன் அட்டாக் அப்படிங்கிறது எப்படி செய்ய போகிறாங்க அமெரிக்க இராணுவ வீரர்கள், ஏன் செய்ய போகிறாங்க அப்படிங்கிற கம்ப்ளீட் விவரத்தை அமெரிக்காவினுடைய இராணுவ அதிகாரிகளில் சில நபர்கள் சேர்ந்து ஒரு ஜேர்னலிஸ்ட்டுக்கு சாட் வழியாக கொடுத்துட்டாங்க. இதனால் அங்கே பெரும் சிக்கல் அப்படிங்கிறது உருவாகி இருக்கிறது. காங்கிரஸ் சபை சும்மா கேள்வி மேலே கேள்வி போட்டு தொலைத்து எடுத்து விட்டார்கள். இது பல நபர்களுக்கு பிரச்சனையாக மாறிந்தது. துளசி அவர்களுக்காக இருக்கட்டும், டொனால்டு ட்ரம்ப் அவர்களுக்காக இருக்கட்டும், எலன் மஸ்க் அவர்களுக்காக இருக்கட்டும், இவங்க எல்லாருக்குமே இந்த ஒரு லீக் அப்படிங்கிறது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. டாரிஃப் வர்ற ஏப்ரல் இரண்டாம் தேதியிலிருந்து வரி விதிப்பை நாங்கள் அதிகப்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்றதுனால அமெரிக்காவினுடைய டாலர் வேல்யூ அதிகமாயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பட் இது ஒரு தற்காலிகம் தான். இதே மாதிரியே போயிட்டு இருந்துச்சுன்னா ஒருவேளை ஒட்டுமொத்தமான உலக பொருளாதாரமும் வீழ்ச்சி அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பது கூடுதலான தகவல். பிட்காயின், எங்க பிட்காயின் வந்து விலையை பார்த்தீங்களா? ஒரு பிட்காயின் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட எண்பத்தி எட்டாயிரம் அமெரிக்க டாலராக உயர்ந்திருக்கிறது அப்படின்னு சொல்ற தகவல் தான். ஸோ பிட்காயின் இன்னும் சாகவில்லை. ஆனால் அதுக்கு பிறகு நம்ம ஏகப்பட்ட காயினை கேள்விப்பட்டிருப்போம். அதெல்லாம் இப்போ எந்த மூலையில் இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இஸ்தான்புல் மேயரை அரெஸ்ட் பண்ணதுக்கு துருக்கியில் நிறைய பேர் போராட்டத்தை ஈடுபட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னோம்ல, அந்த போராட்டம் இன்றும் தொடர்ந்து இருக்கிறது என்கிறது செய்தி. திடீர்னு பார்த்தா டெஸ்லாவினுடைய ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் அந்த ஸ்டாக் ரேட் எல்லாமே பன்னிரெண்டு சதவீதம் அதிகரித்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு டெஸ்லா அந்த பங்கு வர்த்தகத்தில் இவ்வளோ பெரிய ஏற்றம் அப்படிங்கிறது இப்போ தான் பார்த்துருக்காங்களாம். டாரிஃப் பிளான் எக்ஸிக்யூட் ஆக போகுது, அதனால் டெஸ்லாவினுடைய பங்குகள் உயரும் என்பதனால் அங்கே இருக்கக்கூடிய இன்வெஸ்டர்ஸ் எல்லாருமே டெஸ்லாவினுடைய பங்குகளை வாங்கி குவித்ததுனால தான் இந்த பன்னிரெண்டு சதவீத வளர்ச்சி என்பதை டெஸ்லா எடுத்திருக்கிறார்கள். ஹெச்என்பி விசாவினுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் முடிவடைந்து விட்டதாக செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. அமெரிக்காவில் அடுத்தடுத்த வரக்கூடிய வருடங்களில் பெருமாற்றங்கள் அப்படிங்கிறது உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அமெரிக்காக்கெல்லாம் போகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இப்போவே போகிறது சால சிறந்தது.
சாட்ஜிபிட்டினுடைய புதிய இமேஜ் ஜெனரேட்டர் மிகப்பெரிய துல்லிய இமேஜை தருவதாகவும் அது ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட்டாக இருக்க போகுது அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. ஸோ ஏஐ உலகத்தில் சாட்ஜிபிடி நீங்கள் பயன்படுத்துகிறீங்க, அதுலேயும் இமேஜ் ஜென்ரேட்டருக்காக நீங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன என்பதை இங்கே கருத்துக்களாக பதிவு செய்யலாம். ஜம்மு காஷ்மீரினுடைய இப்போதைய குளிர்நிலை மைனஸ் எட்டு புள்ளி அஞ்சு டிகிரி செல்சியஸ் என்பது குறிப்பிடத்தக்கது. சீனாவை பொறுத்த வரைக்கும் புதிய ஏஐ ரெகுலேஷன்ஸை உருவாக்கியிருக்காங்க. இந்த ஏஐ ரெகுலேஷன்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக வேணும்னு சொல்லி ஒவ்வொரு நாடும் சொல்லிட்டு இருக்கும்போது யார் இந்த ஏஐ ரெகுலேஷன்ஸை உருவாக்க போகிறது, அந்த ஏஐ ரெகுலேஷன்ஸ் உலக நாடுகள் எப்படி அதை அடாப்ட் பண்ண போகிறாங்க, ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போகும்போது ஏஐ ரெகுலேஷனுடைய சேஞ்சஸ் எப்படி நம்ம எஃபெக்ட் பண்ண போகுது அப்படிங்கிறத பற்றிலாம் உலக நாடுகள் ஸ்டடி பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ ஒவ்வொரு நாடுகளும் அவங்களுக்கான ஏஐ ரெகுலேஷன்ஸை உருவாக்கி கொண்டு இருக்கும்போது சீனா அதில் இப்போது நாங்கள் தன்னிறைவு அடைந்து விட்டோம், எல்லா கோணங்களிலிருந்தும் ஏஐ ரெகுலேஷன்ஸ் நாங்கள் கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம் என்கிற அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. பட் காலம்தான் இதற்கான பதிலை தர வேண்டும். யூஎன் கிளைமேட் டாக் பிரேசில வச்சு நடைபெற இருந்தது மிகப்பெரிய அளவில் தோல்வியில் முடிந்திருக்கிறது என்கிற தகவல். ஏன்னா இந்த கிளைமேட் டாக்லேருந்து அமெரிக்கா போன்ற நாடுகள் வெளியேறிவிட்டார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஈரானை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ட்ரோன் எக்ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிறத ரஷ்யா மற்றும் சில நாடுகள், வடகொரியா போன்ற நாடுகளுக்கு மட்டும் இல்லாமல் ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் நாங்கள் கொடுக்க போகிறோம் என்கிற அறிவிப்பை கொடுத்திருக்கிறார்கள். நிறைய ட்ரோன்ஸ் சவுத் ஆப்பிரிக்காவில் வலம் வந்து கொண்டிருக்கிறது, எல்லாமே ஈரான் ட்ரோன்ஸ் என்றும் சொல்லப்படுகிறது. ஜப்பானுடைய எண் பத்து வருடங்கள் இல்லாத அளவுக்கு விலை வீழ்ச்சியடைந்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கு காரணம் அமெரிக்கா ஜப்பான் இடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த பொருளாதார சிக்கல் தான். மீண்டும் ஆர்டிமிஸ் நாலுனுடைய லான்ச்சை தள்ளி வச்சிருக்காங்க நாசா. ஆஸ்திரேலியாவில் இதுவரையிலும் இல்லாத அளவுக்கு பெருவெள்ளம் அப்படிங்கிறது வாட்டி வதைப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இந்தியாவினுடைய ஜிடிபி வளர்ச்சி அப்படிங்கிறது ஆறு புள்ளி இரண்டு சதவீதமாகத்தான் இருக்க போகிறது என்கிற அறிவிப்பும் வெளியாகி இருக்கிறது. சவுதி அரேபியாவை பொறுத்த வரைக்கும் ஆயில் அவுட்புட் அப்படிங்கிறத எவ்வளவு ஸ்பீடாக்க முடியுமோ அவ்வளோ ஸ்பீடாக்கிட்டு இருக்காங்க என்பதும் இப்போது வந்திருக்கக்கூடிய செய்தி. ஸோ ஒப்பக் இப்படி ஸ்பீடாக்கும்போது ஒப்பக் ப்ளஸ் நாடுகள் என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷனை உங்கள் முன்னாடி கொண்டு வந்திருக்கேன். இந்த இன்ஃபர்மேஷன் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.